சார், மெடிக்கல் கேம்ப்ல இருக்கிற டாக்டர்ஸு, ஸ்டாஃப்ஸு தவிர்த்து மற்ற துறை சார்ந்த அலுவலர்கள் கூட இங்கே ஸ்டேஜுக்கு வாங்க. ஸ்டேஜில் வந்து முன்னாடி உட்காருங்க எல்லாரும்.
ஸ்டேஜ்ல வந்து உட்காருங்க. பணியாளர்கள் யார் வந்திருந்தாங்கன்னா அவங்களும் யாராவது இருந்தா வந்து உட்கார சொல்லுங்க. ஸ்டேஜ்ல வந்து உட்காருங்க. கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஹலோ, ஸ்டால் ஒவ்வொரு ஸ்டால்லையும் ஒரு அமைச்சர் அவங்க வந்துட்டு இருக்காங்க, வாங்க.
பிறப்பின் வேகம் பொறுத்து பொழுதில் ஆகிரம் தொழில் பயின்ற தலைவர் அடிகளை திட்டம் அனைவரையும் தொழில் முனைவோராக.
ஸ்கேன்
இது கொஞ்சம் வெயிட்டா இருக்கிறவங்க.
இதெல்லாம் கரெக்டாக இருக்கும். படுத்து அப்படியே உட்காந்து படுக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு ஏறுற மாதிரி இருந்தால் சூடு. ஸ்பெஷலிஸ்ட் ஸ்கேனு, இந்த அனாமலி ஸ்கேன் எல்லாமே.
ரேடியாலஜிஸ்ட் எங்கேருந்து வராங்க? எவ்வளோ நேரத்தில் ரிசல்ட்?
அது ரன்னிங் டைம் சிம் கம்மி, டென் மினிட்ஸ்க்குள்ள தான் வந்துடும்.
ஆமா ஆமா.
ஆனால் அந்த ரிப்போர்ட்டு ஆன்லைனில் போய் இதாகி ஜென்ரேட் ஆகிறதுக்கு லேட் ஆகும்.
இங்கேயே நெட் கனெக்டிவிட்டி எல்லாம் பண்ணிட்டு.
எல்லாமே எல்லாமே இந்த இது ரூட்டர் வச்சுருக்கோம். எல்லாமே ஒவ்வொரு ரூம்லேயும் ரூட்டர்.
அனைவரும் எடுத்து கூறினார்கள். நம்முடைய அனைத்து பொதுமக்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இந்த
தலைமை தாங்கி இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மையார் சுப்புலட்சுமி அம்மையார் ஐஏஎஸ் அவர்களே, தலைவர் அவருடைய ஆணைக்கிணங்க இந்த முகாம் இங்கே நடைபெறுகிறது. மற்ற ஊர்களிலெல்லாம் ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் அதை சுற்றி இருக்கிற பஞ்சாயத்துகளை சேர்த்து முகாம்களை நடத்தி கொண்டு வருகிறோம். அது முடிஞ்சு ஓய்வு பெறுவதற்கு முன்னால் இரண்டாவதாக நீங்கள் முகாம்களை நடத்துங்கள், பால் பவுடர்களை தனியாக நடத்துங்கள் என்று ஆணையிட்டார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் நேற்றைக்கு நம்முடைய தொகுதியில் பல பங்குகளை நடத்தினாலும் இன்றைக்கு நம்முடைய தொகுதியில் வந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரசு மக்களுக்கு மூன்று நான்கு காரியங்களை செய்தாக வேண்டும். ஒன்று, அவருக்கு உணவு தருகிற காரியம் இருக்க வேண்டும். இரண்டு, வருமானம் வந்து அதன் மூலம் உடை பெறுகிற காரியத்தை செய்ய வேண்டும். மூன்றாவதாக சிறந்த குடிமக்களாக மாற்ற வேண்டும். ஐந்தாவதாக நோயற்ற வாழ்வு மக்கள் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நோக்கத்தை நம்முடைய தளபதியார் அவர்கள் இன்றைக்கு துவக்கி வைத்திருக்கிறார்கள். அவர் தூத்துக்குடியிலே பேசி அவருடைய கருத்துக்களை நாம் கேட்டோம். அதை மனதிலே வையுங்கள். என்று நான் நீண்ட நேரம் இன்றைக்கு பேச முடியவில்லை. காரணம், நேற்றையிலிருந்து கொஞ்சம் உடல் சரியில்லை. ஆகையினாலே மற்ற நண்பர்கள் எல்லாம் இங்கே இருந்து இந்த நிகழ்ச்சியை அற்புதமாக முடிவு பெற வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முகாம் தொடர்ந்து முகாம் நடைபெறும். அனைவருக்கும் நன்றி.
பின்னணி இல்லை, முன்னணி இல்லை. அவங்க தலைவருக்கு உடல் நலம் சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அதை பற்றி ஒரு நலம் வச்சுக்க அரசியல் பண்பாட்டோடு வந்துட்டாங்க.
ஏற்கனவே வந்து இந்த இணைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அரசே சொல்லியிருக்கு மத்திய அரசு.
அதான் நாங்கள் சொல்கிறது, அவர்களுக்கெல்லாம் அவங்க ஊர்லேயே வேலை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தா நம்ம ஊருக்கு வந்திருக்க மாட்டாங்க. இங்கே வந்திருக்காங்க. இப்போ இதை என்ன செய்யறதுன்றது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஏன்னு கேட்டால் பீகாரில் அவங்க உயிரோடு இருக்கிறவங்களாம் இல்லைன்னு போட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம ஊரில் போட முடியாது. அதனால் இது ஒரு கிரானிக்கல் ப்ராப்ளம். இதை தலைவர்கள் தான் அணுக வேண்டும்.
ஏன்னா அந்த ஆறு லட்சம் பேர் சேர்க்கறதுன்றது வருங்காலத்துல இங்க மாற்றத்தை ஏற்படுத்தாது, பாதிப்பை ஏற்படுத்தாதுங்களா சார் தேர்தல்ல?
நான் சொல்கிறேன்,
இல்ல, இந்த மாதிரியான வெளி மாநிலத்தவர் வந்து இங்க லட்சக்கணக்கில் வாக்காளர்களா மாறும்போது ஃபியூச்சர்ல வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அரசியல் மாற்றத்துல ஒரு
நிச்சயமா நீங்கள் சொன்ன கருத்தை நான் ஒத்துக்கிறேன். என்ன
நம்ம பிரபு வாங்கிக்கோ வாங்கிக்கோ.